سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم. كلمتان حبيبتان.
அன்பார்ந்த சகோதரர்களே, ஈமான் கொள்ளுதல் என்ற ஒரு அம்சம் இஸ்லாத்திலே உண்டு. ஈமான் கொள்ளுதல் என்றால் நரகத்தை நம்ப வேண்டும், சொர்க்கத்தை நம்ப வேண்டும், விதியை நம்ப வேண்டும், வேதங்களின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், அல்லாஹுவை நம்ப வேண்டும், வானவர்களை நம்ப வேண்டும். இப்படி அல்லாஹ் எவைகளை எல்லாம் மறைமுகமான காரண காரியங்களாக திருக்குரானில் அல்லாஹ் சொல்லுகிறானோ அந்த மறைவானதையெல்லாம் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக வேண்டி நாம் எல்லாம் நம்பினால் நாம் எல்லாம் ஈமானுடையவர்கள், நம்பிக்கையுடையவர்கள் என்று பொருள். முஸ்லிம்கள் என்றால் நடவடிக்கை சம்பந்தப்பட்ட காரண காரியங்களோடு ஒப்பிடுகிறவர்களுக்கு முஸ்லிம் என்று பெயர். ஈமான் என்றால் நம்பிக்கை சம்பந்தப்பட்டது, முஸ்லிம் என்றால் நடவடிக்கை சம்பந்தப்பட்டது. ஈமான் என்பது நம்பிக்கை சம்பந்தப்பட்டது, இஸ்லாமிய சமூகத்தில் எல்லோரும் நம்புகிறார்கள். முஸ்லிம் என்றால் நடவடிக்கை சம்பந்தப்பட்டது, அல்லாஹ் அனுமதித்த, அல்லாஹ் ஹலாலாக்கிய காரண காரியங்களை பேணுவது, அல்லாஹ் ஹராமாக்கிய காரண காரியங்களிலிருந்து ஒதுங்கி வாழ்வது. அப்படி நாம் நம்முடைய வாழ்வை அமைத்தால், நடவடிக்கையின் மூலம் நாம் நிரூபித்தால் நாம் எல்லாம் முஸ்லிம்கள். அந்த வகையில் ஈமானில் ஏற்பட்ட மிகப்பெரிய குளறுபடிதான் அல்லாஹு அல்லாதவர்களுக்கு மறைவான சக்தி உண்டு, ஞானம் உண்டு, நம்மை போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் என்கிற ஒரு சிந்தனை. அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் ஒன்பதாவது அத்தியாயத்தின் எழுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ நஜ்வாஹும் வ அன்னல்லாஹ அல்லாமுல் குயூப். மறைவானவற்றை எல்லாம் நிச்சயமாக அல்லாஹ் ஒருவன்தான் அறிந்து கொள்பவனாக இருக்கிறான் என்பதை அவர்கள் அறியவில்லையா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். வ நஜ்வாஹும் வ அன்னல்லாஹ அல்லாமுல் குயூப். அல்லாஹ் ஒருவன்தான் மறைவானதையெல்லாம் அறிவான் என்பதை அவர்கள் அறியவில்லையா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். பத்தாவது அத்தியாயத்தின் இருபதாவது வசனம், ஃபகுல் இன்னமல் ஐபு லில்லாஹி ஃபன்தலிரு. அல்லாஹ் மட்டும்தான் மறைவான ஞானத்தை அறிவான், அல்லாஹுவை தவிர யாருமே அறிய முடியாது. திருக்குரானில் நிறைய வசனங்கள் இப்படி நீங்கள் பார்க்கலாம். நபியே நீங்கள் சொல்லுங்கள், மறைவானவற்றின் பொக்கிஷம் என்னிடத்திலே இல்லை, அல்லாஹுதான் மறைவான ஞானத்திற்குரியவன், அவனை தவிர மறைவானதை யாரும் அறிய முடியாது என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல சொல்கிற நிறைய ஆயத்துகளை திருக்குரானிலே நீங்கள் பார்க்கலாம்.
அப்படியானால் இஸ்லாமிய சமூகத்தில் மறைவான ஞானம் அல்லாஹு அல்லாத அவுலியாக்களுக்கு, நாதாக்களுக்கு, அன்பியாக்களுக்கு, பத்ரீன்களுக்கு, கபர்களில் அடங்கி இருக்கிறவர்களுக்கெல்லாம் உண்டு என்பவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அல்லாஹுவை தவிர மறைவான ஞானம் யாரும் அறிய மாட்டார்கள் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சம்பவங்களை சொல்லியிருக்கிறார்களே மறைவாக, அவர் சொர்க்கத்திற்குரியவர், இவர் சொர்க்கத்திற்குரியவர் என்று. அல்லாஹ் மறுமை நாளில் தீர்ப்பு சொல்லி யாரையெல்லாம் சொர்க்கத்திற்குள் அனுப்ப போகிறானோ அவர்களை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே சொல்லவில்லையா, அவர் சொர்க்கவாசி இவர் சொர்க்கவாசி என்றெல்லாம்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு எப்படி மறைவான ஞானங்கள் தெரிந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவோ முன்னறிவிப்புகளை செய்திருக்கிறார். அவைகளெல்லாம் மறைவான இனி நடக்க போகக்கூடிய காரண காரியங்கள் தானே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தெரிந்திருக்கிறது என்றால் நல்லவர்களுக்கு, நல்லடியார்களுக்கு, நாதாக்களுக்கு தெரியும் என்று மக்களை திசை திருப்புகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு தெரியும், தெரிந்தது, தெரிந்து மக்களுக்கு சொன்னார்கள் என்று வருகிற எல்லா ஹதீசுகளையும் பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். மறைவான விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதையும் பட்டியலிடுங்கள். மறைவான விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாததையும் பட்டியல் எடுத்து பாருங்கள். நிறைய விஷயம் அல்லாஹ்வுடைய தூதருக்கே தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆனதிலிருந்து அவர் மரணிக்கின்ற வரை எத்தனை போர்களை அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்திருக்கிறார்? ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு போர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்திருக்கிறார். உஹது போரில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பல்லுடைக்கப்பட்டு மயக்கமுற்று கீழே விழுந்தார். மறைவான ஞானம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும் என்றால் அடி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போர்க்களத்திலே படுபயங்கரமாக கொல்லப்பட்டார்கள். மறைவான ஞானம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருக்குமேயானால் அவரை போருக்கு வராமல் குறைந்தபட்சம் அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாத்திருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வில் ஏற்பட்ட இன்னல்கள், சம்பவங்கள், கொடுமைகள் எல்லாம் ஏராளம் ஏராளம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு அவதூறு பெயருக்கு ஆளாகி பதினைந்து தினங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துடியாய் துடித்தார்கள். விபச்சார களங்கம் சுமத்தினார்கள் நயவஞ்சகர்கள் நம்முடைய தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது. அல்லாஹ்வுடைய தூதர் அழுதார், புலம்பினார், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார். அல்லாஹ்விடமிருந்து வஹி வந்து அந்த சம்பவம் அவதூறானது, பொய்யானது, நீங்கள் நம்பி இருக்க கூடாது, அந்த பெண் அல்லாஹ்வினுடைய அருளுக்குரிய ஒரு பெண் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கிய பிறகுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்தது. இப்படி எவ்வளவோ சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மறைவான ஞானம் தெரியாது என்று. அப்ப நிறைய விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாரே, அது எப்படி சொன்னார் என்றால் அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்தால் அவர் சொன்னார். இன் ஹுவ இல்லா வஹியின் யூஹா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியின் யூஹா. நபி சுயமாக எதையும் சொல்ல மாட்டார், அவர் பேசுவதெல்லாம் வஹி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நன்மையை குறித்து, மறுமையை குறித்து, மறைவான ஞானத்தை குறித்து அவர் பேசுவதெல்லாம் அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்துதான் அவர் பேசுகிறார்.
மனித சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தூதர்கள் சிறிது வித்தியாசமாக இருந்தால்தான் மக்கள் நம்புவார்கள் என்பது யதார்த்தம். ஏதாவது அற்புதங்களை செய்து காண்பிக்க வேண்டும். ஆகவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளந்து காண்பித்தார். அல்லாஹ் ஏழு வானங்களையும் தாண்டி சித்திரத்தில் முன்தகா வரை மேராஜுடைய பயணத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைத்துச் செல்வதற்கு என்ன காரணம்? இவர் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை நிரூபிக்க அல்லாஹ் பல்வேறு வகையான சம்பவங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுவான். குடிப்பதற்கு மக்களுக்கு தண்ணி இல்லாத நேரங்களில் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு கைவிரல்களுக்கு மத்தியிலே தண்ணீரை வரவழைத்து ஆயிரத்திற்கும் அதிகமான போர் வீரர்கள் தண்ணீர் அருந்தினார்கள் என்றெல்லாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். என்றைக்காவது ஒரு நாள் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு அற்புதங்களை நிகழ்த்துவார். என்றைக்காவது அல்லாஹ்வுடைய அனுமதியோடு மறைவான பல சம்பவங்களை சொல்லுவார். என்றைக்காவது அல்லாஹ்வுடைய அனுமதியோடு பல நற்செய்திகளை சுப செய்திகளை மக்களுக்கு வழங்குவார். என்றைக்காவது அல்லாஹ்வுடைய அனுமதியோடு நிறைய முன்னறிவிப்புகளை செய்வார். இவைகளெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுய ஆற்றலினால் அவருக்கு உண்டானதல்ல. அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அவ்வளவுதானே. அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான், ஒரு மனிதர் சொல்லிக் கொடுத்தார் என்றால் அது எப்படி மறைவான ஞானமாகும்? அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான், அல்லாஹ் தெரிவித்தான், அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்தான் என்றாலே அது மறைவான ஞானமாகாது. அறிவித்துக் கொடுத்ததை சொல்லுகிறார் என்றுதான் பொருள். ஒரு யூத பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆட்டில் விஷத்தை தடவி யூத பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து கொடுத்தார். எதிரிலே இருந்த ஒரு நபித்தோழர் உண்ட உடனே மரணித்து போனார். அல்லாஹ்வுடைய தூதரும் உண்டார். ஆனால் அல்லாஹ் அவரை காப்பாற்றினான். அதனுடைய அந்த விஷத்தினுடைய தாக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண நேரத்தில் தலைவலி ஏற்பட்ட பொழுது ஆயிஷா அவரிடத்திலே சொன்னார்கள், அந்த யூத பெண்மணி ஆட்டில் விஷத்தை தடவி கொடுத்த அந்த விஷத்தினுடைய தன்மை இன்று வரை எனது தொண்டையை பிடித்து எனக்கு மிகப்பெரிய இடைஞ்சலை தருகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு பெண் கொல்ல நினைத்திருக்கிறாள் ஆட்டில் விஷத்தை தடவி. மறைவான ஞானம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உண்டு என்றால் தன்னுடைய கண் முன்னே ஆட்டினுடைய விஷத்தை தடவிய உண்டை உணவை உண்டு தன்னுடைய தோழர் மரணித்திருக்கிறார். அப்ப மறைவான ஞானம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும் என்றால் வேண்டுமென்றே தோழரை பலி கொடுத்தார் என்று பழி சுமத்த முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதரின் மீது பழி சுமத்தினால் முஸ்லீமாக முடியுமா? அதுவல்ல. மனிதன் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒன்றுமே தெரியாது. அல்லாஹ்விடமிருந்து வஹி வருகிறது, வருகிற வஹியை சொல்லுவார். சிறிது வித்தியாசமாக முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள், இஸ்லாத்தினுடைய எதிரிகள், அல்லாஹ்வுடைய தூதரால் வார்த்தெடுக்கப்பட்ட மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காக சொர்க்கத்தை பற்றியுள்ள நற்செய்திகள், இவைகளை எல்லாம் அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்தான். அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்தாரே தவிர அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒன்றுமே தெரியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அப்ப மறைவான ஞானம் என்பது அல்லாஹ் ஒருவனை தவிர யாருக்குமே தெரியாது என்பதுதான் சத்தியம், யதார்த்தம். அல்லாஹ் மறுமை நாளில் உங்களை என்ன செய்வான் என்றும் எனக்கு தெரியாது, என்னை என்ன செய்ய போகிறான் என்றும் எனக்கு தெரியாது. திருக்குர்ஆனில் ஆயத்துண்டுமா இல்லையா?
மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யார் யாருக்கு என்னென்ன தீர்ப்பு சொல்ல போகிறான் என்று யாருக்குமே தெரியாது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி ஏராளமான சம்பவங்களை நாள் கணக்கில் அடுக்கிக் கொண்டே போகலாம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மறைவான ஞானம் தெரியாது. அவ மறைவான சம்பவத்தை எப்படி அறிவித்தார் என்றால், அல்லாஹ் அறிவித்துக் கொடுக்க போய்த்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்தாரே தவிர மறைவான ஞானம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சுயமாக சொல்ல முடியாது. அந்த ஆற்றல் அல்லாஹ்வினுடைய கைவசம் உள்ளது என்கிற சத்தியத்தை முதல் முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள.